ஒரு தலைவராக மாறணுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரமர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம் தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. ரெண்டு நாள் சிறப்பு பயிற்சியிலையும் கலந்துக்கங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சைட்ல Powered by Rajan Veeramar எழுதிய தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி?
Sidelights
மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் அவர்களை கவரும் வகையில் பல திட்டங்களை அறிவித்து கவர்ச்சி வாசகங்களை பயன்படுத்தி இருக்கிறீர்களே, தஞ்சாவூரில் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வைத்த கோரிக்கை உங்களுக்கு வந்து சேரவில்லையா? எப்போது தீர்க்கப்படும் அவர்களுடைய கோரிக்கை? விவரங்களை பார்க்கலாம்.
பள்ளிக்கூட குழந்தை மாதிரி உளறிய பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள், இவங்களுக்கு நாங்க ஏக்கருக்கு இத்தனாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுத்தோம்னு சொல்ல, அந்த பாதிப்புக்கு எப்ப கொடுப்பீங்கன்னு கேட்க, அதே நேரத்துல எங்களுக்கு இழப்பீடு கொடுங்க ராமநாதபுரத்தில் கொட்டு மலையிலும் போராடும் உழவர் பெருமக்கள்.
தவெகவில் இணைவதற்கு முன் விஜய் அவர்களும் Sengottaiyan அவர்களும் பேசிய பேச்சு ஐந்து நிபந்தனைகள் ஐந்தும் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் என்ற ரீதியில் இருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
போன முறை இருபத்தஞ்சு கொடுத்தீங்க, பதினெட்டு வின் பண்ணோம். இந்த முறை ஒரு ஐம்பது கொடுத்தீங்கன்னா நாற்பதாவது கொடுத்துருங்க, நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு கேட்டு அறிவாலயத்துக்குள் புகுந்திருக்கிறது காங்கிரசின் ஐவர் குழு.
தமிழகத்தின் எம்பி சி வி சண்முகம் அவர்களை டெல்லியில் வைத்து மிரட்டி இருக்கிறது அந்த டிஜிட்டல் அரெஸ்ட் குழு. ஒரு எம்பிவே மிரட்டுற அளவுக்கு அவங்க டெவலப் ஆயிருக்காங்க. என்ன பண்ணிக்கிறீங்கோ அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன நடந்தது விவரங்களை பார்க்கலாம்.
திராவிட மாடல் ஆட்சியில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட தக்காளி சாஸ் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம தென்காசியில் இன்றைக்கு சிறப்பு சம்பவமாக ஒரு அரசு வழக்கறிஞருக்கே தக்காளி சாஸ் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அவர் மரணித்தும் இருக்கிறார்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். இது சைலண்ட்.
Sidelights.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமான இன்று அவர்களுக்கான நலத்திட்டங்களை வாரி வழங்கி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சொந்த
எதிரிகளே பாராட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி வாழ்க.
சொந்த பணத்தை எடுத்து தன்னுடைய சேமிப்பு கணக்கில் இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு ஆசைதான்.
ம்
பட் அதெல்லாம் உண்மை இல்லை. கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சுட்டு இருக்கார்.
ம்
அதாவது ஒரு பக்கம் அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுக்கு தேவை உதவி இல்லை, உரிமை அப்படின்னு பேசுறார்.
எஸ்,
அவங்களுக்கான அரசாக இது எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. என்ன இன்னைக்கு மாற்றுத்திறனாளி தானே, அவர் அப்படிதான் பேசுவார்.
ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அமைச்சரும் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தானே, அதனால.
தஞ்சாவூர்ல ஆமா அப்படியே தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா இந்த அதாவது கல்லூரி மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மாணவர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அது போக இன்னும் ஒரு மூணு சங்கம்.
ம் ஆமா,
கொற்ற மழையில அரசு ஆணை அதாவது இருபத்தி நாலாவது பிரிவை எடுத்துட்டு இருபது பிரிவை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க.
இதுக்கு அரசாணை ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கு. அதுவும் ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட அரசாணை.
அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சுல இதுவும் ஒண்ணு வருது போல இருக்குது.
எஸ்.
ஆனா இவங்க தான் வந்து நாங்க தான் மாற்றுத்திறனாளிகள், அதுவும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு நாங்க தான் வச்சோம் கிரீடம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
அந்த கிரிக்கெட் கப்பை கொண்டு வந்து கொடுத்தாங்க பாத்தீங்களா, மறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான்.
நாச்சியப்பன் வாங்கினது அதானே.
ஆமா, இப்ப என்னன்னா அந்த புகைப்படத்தை கூகுள்ல கிடைக்காம இருக்கிற அளவுக்கான விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எக்ஸ் வலைதளம் உள்ளிட்ட கூகுள் போன்ற வலைதளங்கள்ல வரலாறு நாங்க அப்படிதான் கிரியேட் பண்ணுவோம், அப்படியே கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஷா, என்ன ஒரு சைபர் கிரைம் உடைய வேலை.
ஒரு காலத்துல போயிட்டுன்னு வச்சுங்களேன், இவங்க என்ன எழுதி வச்சாங்களோ அதுதான் வரலாறு அப்படின்ற, தமிழர் வரலாறு அப்படின்றத நம்ம தோண்டி எடுக்கிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க. தஞ்சாவூர்ல மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. ஆனா பாருங்க, தஞ்சாவூர் அமெரிக்கால இருக்கிறதுனால எந்த உதவியும் செய்ய முடியறது இல்ல. இந்த ஃபேக்ட் செக் குழுவும் வந்து இது உண்மை உள்ளபடியே இது அமெரிக்கால தான் இருக்கு அப்படின்னு அவங்க சர்டிபிகேட் கொடுத்ததுனால பாவம் அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாத கையறு நிலையில இருக்காங்க.
ஒன்றும் இல்லை. அரசாணை இருபது என்ன சொல்லுதுன்னா, எல்லா அரசு பணிகள்லையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வேலை வாய்ப்புல முன்னுரிமையும் இடஒதுக்கீடும் வழங்கணும். இதுதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த அரசாணை இருபது சொல்லக்கூடிய விஷயம். அதை செயல்படுத்துறதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போதைக்கு மனம் இல்லை. அதனால அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐயா கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல விடப்பட்ட மருத்துவ துறைக்கான அரசாணையை இன்னும் செயல்படுத்தப்படாம கிடக்குது.
அதை பத்தி அவர் பேசியிருக்காரு.
என்ன சொல்றாரு?
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வழியில் நீங்கள்லாம் அவரை பின்பற்றி நீங்கள் வர வேண்டும் என்று. ஐயா, எதை எந்த நோக்கத்தை எந்த கொள்கையா அப்படின்றத அவர் தெளிவா சொல்லலை. ஏன்னா பல கொள்கை இருக்கு இல்லையா.
ஆமா
இதை தாண்டி சமீபத்தில் தான் ஒரு பேருந்து விபத்து நடந்தது, பதினோரு பேர் இறந்து போட்டாங்க.
ஆமா, தென்காசிக்கு பிறகு திருப்பத்தூர்ல நடந்த அந்த பேருந்து விபத்து.
மயிலாடுதுறையில ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க பார்வை அற்ற மாற்றுத்திறனாளி பெண், அவங்க அவங்களுடைய அம்மா ஏற்கனவே சின்ன வயசுல அவங்க அப்பா இறந்துடுறாங்க.
ஆமா
அவங்க அம்மா இந்த ஆக்சிடென்ட்ல ஐம்பத்தஞ்சு வயசு அவங்களும் இறந்துடுறாங்க.
ஆமா.
முதலமைச்சர் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. அவங்க கேட்கறாங்க, எனக்கு வாழ்வாதாரத்துக்காக ஒரு வேலை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே கலெக்டர்கிட்ட பேசி வாங்கி தர்றாங்க. அந்த வேலை பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட், ஒப்பந்த அடிப்படையிலான வேலை தான்.
ம். அதாவது இனிமேல அரசு வேலையே இருக்காதுன்ற நிலைமைக்கு திராவிட மாடல் நம்மளை கொண்டு போகுது. அதுல முதல் வேலையாக அரசு வேலை கிடையாது, அரசு வேலை மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட்.
ஆமா, அதுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம் வேலை கொடுத்துட்டோம் வேலை கொடுத்துட்டோம் வேலை ஒப்பந்த வேலை தான் கொடுத்தா அரசு வேலைன்னு எப்படியா மா கண் கூசாம மாய் கூசாம சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா கலெக்டர் விளக்கம் கொடுத்துறாங்க. நேரடியாக அரசு வேலையில பணியமர்த்துவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லை.
ம்.
அவங்க இருக்கிற ஏரியாலே ஏதாவது வேலை காலி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா அரசு கருணையோட அவங்கள பரிசீலிக்கும் அப்படின்னு இருக்காரு.
லாக்அப் மரணத்துல மரணித்து போன அஜித்குமாருடைய குடும்பத்துக்கு என்ன வேலை கொடுத்தாங்க, என்ன இடம் கொடுத்தாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அது மாதிரியான ஒரு வேலை தான் இதுவும். அதனால இனிமேல யாரும் உங்க வீட்டுல வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் கேட்காதீங்க. கேட்டீங்கன்னா இப்படிதான் கிடைக்கும். தமிழகத்தின் பெரும்பாலான இடங்கள், பெரும்பாலான மாவட்டங்கள், பெரும்பாலான நகரங்களே மழை வெள்ளத்துல தான் மூழ்கி இருக்கு. ஆனாலும் சென்னையில தண்ணி தேங்கலை. இப்படித்தான் வந்து நம்ம சொல்லுவாங்க.
தமிழக முதலமைச்சருடைய சீரிய முயற்சினாலையும் நாலாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாகவும் சொட்டு தண்ணி நிக்கல.
ஆ அதாவது தென் மாவட்டத்துல மழை பெஞ்சா அவர் மேற்கு மாவட்டத்துக்கு போயிடுவாப்புல, வட மாவட்டத்துல மழை பெஞ்சா அவரு தென் மாவட்டத்துக்கு போயிருக்காரு. இப்ப தென் மாவட்டத்துல மழை பெய்யுது இல்லையா, அதனால அந்த பக்கம் போக வேண்டாம்னு சொல்லிட்டு எதுவும் ஷெடியூல மாத்திருக்காங்களான்னு தெரியல. ஆனாலும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்கள்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. பேரிடர் மேலாண்மை துறையினுடைய அமைச்சர் ஐயா K K S R Ramachandran அவர்கள், சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள்,
எங்கே எங்கே எங்கே
அப்படிலாம் தேடக்கூடாது, பிரஸ் மீட்ல வந்து உட்காந்துட்டாரு தெரியுமா? எவ்வளவு தைரியமான அமைச்சர் தெரியுமா?
ஆ
எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணிட்டாரு. இத்தனை நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு இவ்வளவு நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கு, இவ்வளவு பேரை நாங்கள் நிவாரண முகாம்ல தங்க வச்சிருக்கோம், எல்லா புள்ளிவரத்திலும் இப்படியே அள்ளி வீசுறாப்புல அவ்வளவு விஷயங்களை சொல்றாரு. ஸோ இதெல்லாம் கேட்ட உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரி, சார் தப்பா சொல்றீங்க, மாத்தி சொல்லணும் அப்படின்னு பக்கத்துல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அது ஐம்பத்தஞ்சு இல்லை எண்பத்தஞ்சு, அது நூறு இல்லை இரநூறு இப்படிலாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
எப்ப இதெல்லாம் பிரஸ் மீட்டிங் முன்னாடி சொல்லி கொடுத்து கூட்டு வரது இல்லையா?
ஆமா,
அட்லீஸ்ட் ஒரு துண்டு சீட்டாவது கொடுத்து அனுப்புறது இல்லையா?
ஐயா வந்து ஒரு பழம்பெரும் பழுத்த அரசியல்வாதி தான், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆ அதான் பிரச்சனை.
பழம் பழுத்தா உதிர்ந்துருமே.
அதனால அவர் ரிட்டையர்மெண்ட் ஏஜையும் தாண்டிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு அந்த ஞாபக சக்தி இல்லைங்கிற காரணத்தினால அவர்கிட்ட பூசா கொடுத்து படிக்க சொன்னா அவர் எப்படி படிப்பார்? ஆ இப்ப அரசியலுக்கு வந்து யங் ஏஜா இருக்கக்கூடிய நம்ம உதயநிதி அவர்களுக்கே வந்து பார்த்து படிக்கும்போது தப்பு வருதுன்னா, அவர் வந்து எழுபத்தி ஏழை தாண்டிட்டாப்புல, அவருக்கு வரத்தானே செய்யும்.
அதாவது மக்கள் எங்க அந்த நாலாயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட் சொல்லி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில அவங்களாம் ஒண்ணுமே நடக்கல, எங்கேயுமே பிரச்சனை இல்லை.
ஆமா
பூந்தமல்லியில அந்த கால் குப்புறக்கு இருந்தது பாத்தீங்களா, அது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பூந்தமல்லியில நடந்த விஷயம்.
ஆமா, ஆ எஸ்
ஃபேக்ட் செக் யூனிட் அதையும் பார்த்து பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அதே போல இந்த சென்னையில் ஒண்டர்லா அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் வலைதளத்துல பதிவு வருது. அலைச்சருக்கு செல்ல வேண்டுமா, பேருந்து வரும்போது நடுவில் நில்லுங்கள்.
ஒரு அப்பா குழந்தைங்களோட குளிக்கிறாரு, அது குதூகலிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்டர்லாவை திறந்து வச்சீங்களே, இங்க எதுக்கு தண்ணியை விட்டீங்க, ஒண்டர்லால விட்டுருக்கணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா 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 அது என்னது சப்வே எல்லாம் ஸ்விம்மிங் போல ஸ்பூல் முறை பயன்படுத்திக் கொள்வதா இரு பயன்பாட்டு முறையின் மூலமாக அந்த திட்டம் அடிச்சிருக்கு.
ம்,
அதாவது இல்லம் தேடி வெள்ளம் அப்படின்ற ரேஞ்சுக்கு
ஆமா, அந்த திட்டத்தினுடைய பெயர் வேற அப்ப பிரபலமாகிட்டு வருது. இப்போ இதுக்கு நடுவுல ராமநாதபுரத்துல மக்கள் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபாய் இழப்பீடு நிதி வேணும் அப்படின்னு சொல்லி, அதாவது என்ன சொல்றது, இழப்பீடு வேணும், எங்க எங்களுடைய பயிர்கள்லாம் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்தையும் பல மாவட்டங்களையும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா ஐயா என்ன சொல்றாரு, ஹெக்டேருக்கு
மழையே பெய்யலிங்க.
ஹெக்டேருக்கு நாங்க வந்து ஏக்கருக்கு நாங்க
போற போக்குல ஒரு வெத்தலை பாக்கு போட்டு எச்ச துப்புனாரு, அதை போய் மழைன்றாங்க.
ஹெக்டேருக்கு நாங்கள் இருபதாயிரம் ரூபா ஆல்ரெடி முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபா. மக்கள் எவ்வளோ கேட்டாங்க? முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்டாங்க. இவர் கொடுத்துருக்கிறார். ஐயாவோட மனசே மனசு, பத்து கேட்டால் ஒன்று கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி.
நல்லா பாருங்க, இன்னும் ரெண்டு நாள் பண்ணா மத்திய அரசிடம் நிதி கேட்டு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு மத்திய அரசு தான் வந்து பார்த்துட்டு போச்சே, நீங்க ஒரு நிதியை ஒழுங்காக கொடுக்கணும்ல, அதை ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. ஸோ இப்படிப்பட்ட குறைகளையெல்லாம் மறைக்கிறதுக்கு ஐயா சந்திரன் அவர்கள், ராமச்சந்திரன் அவர்கள் ரொம்ப போராடுறாரு.
நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற வளாகத்துல சிக்கன் போண்டா, மட்டன் போண்டா மற்றும் உருளைக்கிழங்கு போண்டா போடுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்கள் பணியில் அவங்க கொஞ்சம் சுணக்கமா இருக்காங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க வேணாம். அடுத்த எலெக்ஷன்லயும் அவங்களே சேர்ந்து அனுப்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக சிக்கன் போண்டா நாடாளுமன்ற வளாகத்தில் போடப்படும். பழம்பெரும் அரசியல் தலைவர்,
இப்பதான் ஒருத்தரை முடிச்சுட்டு வந்தா அடுத்து இன்னொரு பழம்பெரும் தலைவரை கொண்டு வரீங்க. யாரு
தென் தமிழகத்தின் மிக மூத்த அரசியல் தலைவர், பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, சமீபத்திய தெலுங்கானா என்று அனைத்து மாநிலங்களும் கோலோச்சும் அதிமுகவினுடைய முகமாக இருந்த Sengottaiyan அவர்கள்.
அவரும் இவர் அவரும் தயவு செஞ்சு பேரை சொல்லிருங்க ப்ளீஸ், முடியல. அவர் தென் தமிழகம் இல்ல, வட தமிழகம் கிடையாது, மேற்கு தமிழகம் வச்ச.
கொஞ்சம் தூக்கி சொல்லலாமேன்ற பார்த்தேன். ஸோ இப்போ என்னன்னா, அவர் வந்து தாவேக்கால போய் சேர்றதுக்கு முன்னாடி விஜய்கிட்ட கட்டன் ரைட்டா அஞ்சு
சரி,
நிபந்தனைகளை நியமிச்சிருக்காராம். அது என்னன்னு பார்த்தா, நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அதற்காக தான் சொல்கிறேன்ற மாதிரி அஞ்சுமே ஒரே கட்டளை தான் இருக்கு.
ஒண்ணு என்ன, அம்மாவுடைய படத்தை வைக்கணும்.
அதாவது என்னன்னா, தென் தமிழகம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த கொங்கு பெல்ட்ல வந்து ஒரு அறுபது சீட் இருக்காமா சட்டமன்ற உறுப்பினர்கள் சீட்டு.
ஆமா. ஓ ஓகே.
ஸோ அந்த கொங்கு மூ பூராமே என்னுடைய ஆளுகையின் கீழ் வர வேண்டும், குறுநில மன்னனாக நான் அந்த பவரை, கொங்கு என்றால் செங்ஸ் என்று சொல்ல வேண்டும், கொங்கு என்றால் செங்கு என்று சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி.
கொங்கு என்றால் செங்கோட்டையன் தான் அப்படின்னு ஜெங்கிஸ்கான் லெவலுக்கு போறீங்களா? அதெல்லாம் நியாயம்.
ஆமா, அப்படிதான் கேட்டிருக்காரு. அது அது ஒன்னா.
ஆ
அடுத்தது பாத்தீங்கன்னா, அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களை நான் தான் முடிவு செய்ய வேண்டும்.
புசியானது நடுவில் வரக்கூடாது அதானே?
அப்பதான் ஏங்க அது உங்க கண்ட்ரோல்ல போயிடுச்சுனாவே அதுவும் சேருமே.
ஆ
இதுதான் நான் சொல்ல, நான் எதற்காக சொல்கிறேன் என்றான்ற மாதிரி வந்துச்சு.
ஓகே.
அது போக இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் மற்றும் விஷயங்கள் மற்ற இன்ன பிற விஷயங்கள் எல்லாமே நான் தான் கவனிப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சார் சார் இது என்ன சார், எல்லாமே ஒரே இதாக தானே சார் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே அவர்கிட்ட பேசிட்டு தான், அதாவது சேலம் தொகுதியில அந்த எடப்பாடி தொகுதியில யார் நிக்க வைக்கிறது, எடப்பாடி கே பழனிசாமி எப்படி தோக்கடிக்கிறது, அவர் வந்து அதிமுக ஒன்றிணைக்கிறத பத்தி பேசிட்டு இருந்தாரு.
நீங்க தான் தலைவர், அதுல எந்த மாற்றமும் இல்லை, அதானே? ஆ ம் ம்
ஆனா உள்ளபடியே எடப்பாடி எப்படி தோக்க வைக்கிறது அப்படின்றதும், சேலம் தொகுதியில ஒரு சேலத்திலயோ அல்லது ஈரோட்லயோ ஒரு மிகப்பெரிய மாநாடை போடணும், சவுத் கொரியா, நார்த் கொரியா, ரஷ்யால இருந்தெல்லாம் ஆட்களை கூட்டு வந்து பல கோடி பேரை நம்ம நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்காரு.
ம் சரி.
இப்போ ரஷ்ய அதிபர் புட்டின் வர போறாரு, அவர்கிட்டையும் அங்கிருந்து ஆட்களை கப்பல்ல அழைச்சிட்டு வர்றதுக்கான விஷயங்களை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிருக்காரு. ஸோ விஜய் தலைமையில மிகப்பெரிய மாநாடு ஈரோட்லயோ அல்லது சேலத்திலயோ நடத்தப்படும்.
இல்லை, இப்போ இந்த புது ஆ இப்போ இந்த புதுச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி வாங்குறதுக்காக என்ஆர் ரங்கசாமி அவர்களை வந்துட்டு புசியானதை பார்க்க போறாராமே.
படுத்தே விட்டாரடா அப்படின்ற மாதிரி அங்க வந்து புஸ்ஸி ஆனந்தா வந்து அண்ணா எப்படியா கொடுத்துருக்கீங்க என் தொகுதி, இதை வச்சுதான் நான் கட்சியில ஒரு பெரிய பில்டப் பொதுச்செயலாளர்ன்ற ஒரு இதுல இருக்கேன், எங்க தொகுதியிலேயே எங்க இடத்துலயே நீங்க கொடுக்கலடா எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு.
ஆ போயிருக்காராமே.
அது தருவாங்கன்ற முடிவுல நினைப்புல அவங்க இருக்காங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா செங்ஸ் அவர்கள் அந்த தாவேக்கால் நடத்திய அந்த நிபந்தனைக்கு பிறகுதான் தன்னுடைய அந்த மிக உயரிய பதவியான ஆளுநர் பதவியை, சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு போயிருக்காரு.
ம்
இப்ப சமீபத்தில் ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காங்க.
ஆமாம், அதில் என்னன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படம், ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய படம், அண்ணாவினுடைய படம், இது போக புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய படம், எல்லா படமும் இருக்கு.
ஆஹ் இந்த பக்கம் தாவேக்காவினுடைய கொள்கை தலைவர்களுடைய ஐந்து படங்களும் இருக்கு.
ம்
அப்படியே அந்த விஜய் கிட்ட இருந்து இவர் அந்த பொன்னாடையை போத்தி அந்த பொற்கிளியை வாங்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் அதுல பதிவாயிருக்கு.
ம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Sengottaiyan அவர்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
தன் வாழ்நாளில் முதன்முறையாக துண்டை மாற்றிய அன்ன பறவை அப்படின்னு சொல்லி கூட போடலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த போஸ்டர்ல வந்துட்டு முழுக்க முழுக்க தலைவர் புஸ்ஸி ஆனந்த் படம் இருக்குது. ஆனா அடுத்தடுத்த தலைவர்கள் படங்கள் இல்லை அப்படின்றத தாண்டி Sengottaiyan அவர்கள் இப்படி போஸ்டர் அடிச்சு ஒட்ட தாவேக்காரங்க என்ன பாத்தீங்கன்னா, அதாவது பாதரச்சாலு அப்படிம்பாங்க, ராமர் பாதுகையை வச்சு அரசாட்சி செஞ்சாராம்.
ம் ம்
யாரு?
ம் அது பரதன்.
இதிகாசத்துல சொல்லப்பட்டது. ஆமா, அதுபோல விஜய் அவர்களுடைய அந்த கட்டோட்டை வச்சிடுறாங்க.
ஆ
கட்டோட்டை வச்சு அவங்ககிட்ட இருந்து அந்த உறுப்பினர் அட்டையை வாங்குறாங்களாம். ஏய் என்னடா வேற லெவல்ல போயிட்டீங்களடா, Gen Z,
எம்ஜிஆர் ரசிகர்களே மிஞ்சுறீங்களேயா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
you are going Z அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து நான் தான் அப்படின்ற ஒரு முடிவுலையும் ஒரு நம்பிக்கையிலையும் அவங்க இருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய மிக பழமையான கட்சியான காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறிவாலயத்துக்கு
ஏன் காங்கிரஸ் புகழுக்கு இப்படி களங்கம் ஏற்படுத்துற?
ஏன் ஆ ஓகே உலகின் முதுபெரும் கட்சி, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி.
உலகின் முதுபெரும் கட்சியான,
இப்போ என்னன்னா
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே விலங்குகள் காலத்தை தோற்றுவிக்கப்பட்ட கட்சி.
எப்படியோ தோன்றிடுச்சு அந்த கட்சி. இப்போ வந்து அறிவாலயத்துக்கு போயிருக்காங்க. சத்தியமூர்த்தி பவன்லேருந்து அறிவாலயத்துக்குள்ள ஐவர் குழு, அது தெரியல ஃப்ளோர் என்ன எந்த ஃப்ளோர்னு தெரியல, ஐவர் குழு போயிருக்காங்க.
எந்த ஃப்ளோரு, என்ன டீலு?
கிறிஸ்டோடங்கர் மற்றும் இன்னும் சிலர், குறிப்பாக சட்டமன்ற குழு தலைவர் ஒரு செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்கெல்லாம் உள்ள போயிருக்காங்க.
காங்கிரஸ் தமிழக தலைவர் அவர் தானே, அவர் இல்லாம மீட்டிங்கா?
ஆமா, போய் என்ன எவ்வளவு தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்றத பேச்சுவார்த்தை.
ஆ, எவ்வளவு கொடுக்க போறாங்க, எவ்வளவு கொடுக்க போறாங்க?
தொகுதி அது இல்ல, தொகுதி மட்டும்தான் இப்போதைக்கு. நாற்பது தொகுதி வேணும்னு காங்கிரஸ் சீனியர்கள்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்களாமா. போன தடவை இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, பதினெட்டு அடிச்சோம். இந்த தடவை ஒரு ஐம்பது கேட்டீங்கன்னா நாற்பது அடிச்சிடலாம், நாற்பது கேட்டீங்கன்னா இருபதாவது அடிச்சிடலாம்.
சரி, எனக்கு ஒரு டவுட் வருது.
ம்
இப்போ சட்டமன்ற தேர்தலா, சட்டமன்ற தேர்தலுக்கு மாநிலத்துல யார் அந்த முதலமைச்சர் நாற்காலின்றது தலைமை பொறுப்புன்னு இருக்காங்களோ அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு இடங்களும் இன்ன பிற வசதிகளும் செய்து தரணும் இல்லையா?
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க.
அதை தான் இப்ப நான் கேட்கறேன். இப்ப இதே நாடாளுமன்ற தேர்தல்னா யார் பிரதமரோ அந்த கட்சி அதே மற்றவங்களுக்கு சீட்டுகளும் இன்ன பிற தேவைகளும் பூர்த்தி செய்யப்படுமா?
ம்
இது என்ன நீதி?
அன்றைய கால
சமூக நீதி இல்லையே.
நீங்க பெரிய அண்ணனா இருந்த காலகட்டம்லாம் மலையேறி போச்சு. இப்ப நாங்க தான் பெரிய அண்ணன், நீங்க சின்ன தம்பி.
எங்கே சென்றது சமூக நீதி, சமத்துவம்?
ஆமா, இப்ப என்னன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் என்ன சொல்றாங்க, நாற்பதுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் என்ன சொல்றாருன்னா,
சரி, பத்து.
சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்துல நாங்க பங்கு கேட்கல, சீட்டை மட்டும் ஒழுங்கா கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ தெரிகிறதா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டோம் என்று?
பீ பீகார்லயே தோத்துட்டீங்க. ஏற்கனவே நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட ஒரு இருபது
அதை வேற ஏங்க ஞாபகப்படுத்துறீங்க?
இருபது வருஷமா இருக்கிற நிதிஷ்குமாரே உங்களால தோக்கடிக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி நீங்க எப்படி தோக்கடிக்க முடியும்? நாற்பது சீட்ல எப்படி ஜெயிக்க போறீங்க அப்படின்ற கேள்வி.
அதாவது இவங்க பீகார் மக்களை கூட மறுபடியும் போய் சந்திச்சிருவாங்க. இந்த எலெக்ஷன்ல திமுக காரங்களை இவங்களால சந்திக்க முடியாது.
அது முடியல. ஏன்னா ஏற்கனவே பல இடங்கள்ல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் திமுக மாவட்ட செயலாளர்களால, திமுக அமைச்சர்களால, திமுக எம்எல்ஏக்களால அவமானத்துக்கு உள்ளாகிறாங்க. அதனால
தெளிவா இருக்கு, தமிழ்நாட்டுல திமுகனாலதான் காங்கிரஸே தவிர காங்கிரஸால் திமுகவுக்கு பிம்பிலிக்கு பிலாப்பி.
அதனால இப்ப சீட்டு கேட்க போயிருக்காங்க. எவ்வளவு கிடைக்க போகுதுன்னு தெரியல. யாரு கண்ணை கசக்கிட்டு வர போறாங்கன்றதும் தெரியல.
இந்த சூனா பானா வடிவேலு கதை தான். உள்ள போயிட்டு ஐயா கொஞ்சம் பார்த்து நாங்க வந்திருக்கிறோம், ஏதாவது கொடுத்தீங்கன்னா தான் நாங்க மேலிடத்துல போய் எங்களுக்குன்னு சில நல்ல பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளில ஆ வெற்றி வெற்றி நாற்பது இடங்களுக்கு திமுகவோட பேசிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்ல ஆனா செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னமோ அங்க போயிருவோம் இங்க போயிருவோம், நீங்க பாருங்க கடைசியில் திமுகவோட பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ காங்கிரஸ் திமுகவுடைய காங்கிரஸ் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் ஆ
தாவேக்காக்கு போலாம், தாவேக்கு போனா சீட்டு கிடைக்கும், அப்ப மத்ததெல்லாம் எங்க கிடைக்கும்?
கரெக்ட்.
என்ன பண்றது? எங்கேயாவது போகணும்னா பெட்ரோல் அடிக்க காசு வேணுமே.
அதனால காங்கிரசினுடைய அந்த நாற்பது சீட்டு கனவு நிறைவேறுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நாடாளுமன்றத்தினுடைய சிங்கம், ராஜ்யசபா எம்பி, அதிமுகவின் ஒரே முகம் சி வி சண்முகம் அவர்கள்.
யாரு? நாடாளுமன்றத்தின் சிங்கம் ஐயா வைகோ அவர்கள் மட்டும்தான்.
வைக்கலாம். சரி, இருந்தாலும் சொல்லி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல எப்படி கழுவி ஊத்துறாங்க அப்படின்றத.
சரி, சிங்கம் சிக்காய் லீவ்ல போயிடுச்சுன்ன உடனே யார் யாரெல்லாம் சிங்கம்ன்றீங்க, நடக்கட்டும்.
ஆமா, டைமிங்ல ரைமிங்கா பேசக்கூடிய அவரை ஒருத்தர் மிரட்டி இருக்காரு.
ஆ
போனை போட்டு உங்க மேல பதினேழு கேஸ் இருக்கு. ஆமா இருக்கு, இப்ப என்ன போ உங்களை நீங்க வந்து ஒரு தீவிரவாதி அப்படின்னு. தீவிரவாதியா? ஆ சொல்லு, மேல சொல்லு அப்படின்னு இருக்காரு.
ஆ
இருங்க, எங்க சூப்பர் சுப்பீரியர் ஆபீஸ்ல கூட நீ குடு குடு, நீ அவட்ட வேணா கொடு.
அப்ப
அவரு நான் உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன், நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப டில்லா பேசியிருக்காப்ல.
ஆ
என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம் இருக்கு இல்லைங்களா, அந்த போன் ஒரு எம்பிக்கே வந்திருக்கு.
டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற ஒண்ணு இந்தியாவில் கிடையவே கிடையாது.
இல்ல அந்த ஸ்கேம் வந்து அதனால நிறைய பேர் பணத்தை இழந்திருக்காங்க இல்லையா?
ஆ அதான் டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் அப்படி இருப்பதாக சொல்லி நாங்கள் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிட்டோம், ஒரு ரூமுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஸ்கேம் பண்ணுறாங்க.
ம்
அதில் ஒரு வகையாக தான் இது.
பாவம் அந்த எவன் நைஜீரியால இருந்து ஃபோன் பண்ணானோ இல்லை ஆப்பிரிக்கால இருந்து ஃபோன் பண்ணானோ தெரியல, அவன் ஃபோன் போட்டது சி வி சண்முகம் எம்பி அப்படிங்கிறது அவருக்கு அவனுக்கு தெரியாம போச்சு.
கூடம் தெரியாமல் ஒருத்தர் சாமி ஆடிட்டாரு, அதைத்தான் அண்ணன் சொல்கிறாப்புல.
ஸோ அவன் ஆங்கிலத்தில் கதையாண்டதை அவர் அப்படியே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்டா கொடுத்துட்டாரு.
ம்
ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி என்னை தீவிரவாதியாக மாற்ற நினைத்து உள்ளே தள்ள நினைத்தார்கள் என்ற மாதிரி பொங்கி எழுந்திருக்காரு.
அநேகமாக தீவிரவாதின்னு சொன்னவர் நான் என்ஐஏலேருந்து பேசுறேன்னு சொன்னால் சிஐஏவே பார்த்த வேண்டாம் அந்த சி வி சண்முகம் அப்படின்னு சொல்லி
இல்ல ஃபர்ஸ்ட் உங்க மேல பதினேழு கேஸ் இருக்கு. ஆமா சார், நீங்க ஏதாவது ஈடியா அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்புறம் ஓ எனக்கே வா அப்படின்ற மாதிரி அவரு சுதாரிச்சுட்டாரு.
அப்படின்னு நினைச்சிருப்பார். இத்தனைக்கும் இந்த சம்பவம் நடக்கும்போது அவர் டெல்லியில, அதுவும் நாடாளுமன்றத்துக்கு போற நேரத்தில் இருந்திருக்காரு,
ஆஹ் ஏன்னா எனக்கு குளிர்கால கூட்டத்தொடர் நடந்திருக்கு, அதுல கலந்துக்கிறதுக்காக அவர் இருக்காரு.
போயிருக்காரு.
அந்த வளாகத்துல இருக்கும்போது அந்த அந்த ரோடு நாடாளுமன்றத்தினுடைய அந்த பாதையில இருக்கும்போது போன் வந்திருக்கு. உடனே போய் அங்கேயே
நாடாளுமன்ற காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறார். அதனால எம்பிக்கே வந்து ஒருத்தர் கல்தா கொடுக்க நினைச்சிருக்காரு இல்லையா, அவர் யாருன்னு.
சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் வச்சிருக்காரு. ஸோ இதற்கு பின்புலத்துல இருக்கக்கூடிய நபர்கள் யார், அந்த கருப்பு ஆடு எந்த நாட்டு ஸ்கேமர்ஸ் அப்படின்றத இனிமே பொறுத்திருந்து பார்க்கலாம்.
திமுக ஆட்சியில தக்காளி சாஸ் சம்பவங்களுக்கு தினசரி எல்லையே கிடையாது, நாள்தோறும் நடந்துகிட்டே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தக்காளி சாஸ் சம்பவம் தென்காசியில நடைபெற்றிருக்கு. தென்காசியில இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் முத்துராஜா குமாரசாமி, முத்துராஜா அப்படின்ற மாதிரி பேர்,
இந்த மாதிரியான செய்திகள்லாம் வரக்கூடாது அப்படின்னா ஊடகவியலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் நல்ல முறையில் அவர்களுக்கான பாதுகாப்பு அளித்து அப்படிலாம் வச்சு அவங்கெல்லாம் நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் முன்கள பணியாளர்கள்.
சமீபத்தில் அப்படிதான் அந்த அந்த ஒரு கேட்டகரியில் உள்ள வந்தவர் தான் இன்னைக்கு துபாயில போயிட்டு தன்னுடைய பருப்பை வித்துட்டு இருக்காரு.
ஆ எஸ், அவரை சொல்றீங்களா? Okay okay, army. Okay, இப்போ விஷயம் என்னன்னா, அந்த தென்காசியில் நடந்த ஒரு அரசு வழக்கறிஞர் அவருடைய அலுவலகத்திலேயே வெட்டியிருக்காங்க. அதுல முகத்துல அவருடைய வெட்டு அதிகமாக பதிஞ்சதுனால அவர் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கார்.
நீங்க நல்லா பாத்தீங்களா, ரஷ்யாலையும் அந்த மாதிரி தென்காசின்னு ஒரு இடம் இருக்கு. ரஷ்யால இருக்கு, குவைத்துல இருக்கு, சூடான்ல கூட இருக்கு. நீங்க அது
வேங்கை வயல் பீகார்ல இருக்குன்றதுல இருந்து ஆரம்பிச்சு தென்காசியை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் கொண்டு போயிட்டாங்க. உண்மையாவே அந்த இடத்துலலாம் இந்த மாதிரியான பேர்லாம் இருக்கலாம். ஆனால் நான் சொல்ற சம்பவம் நடைபெற்றது நம்ம தென்காசியில. முகத்துல இருந்து அதிகமான ரத்தம் வெளியேறியதால அவர் வந்து மரணம் அடைந்திருக்கிறார்.
வடக்கே பாசிச பாஜகவினுடைய அடக்கு ஒடுக்கு முறைகளை எதிர்த்து ஏதேனும் சம்பவங்கள் குக்கிராமத்துல சின்னதா நடந்தா கூட அதை இங்க டிவி டிபேட்ல வைக்கிற அளவுக்கான உரிமை உண்டு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாவட்டங்கள்லயோ இல்ல தலைநகரங்கள்லயோ நடந்துருச்சு அப்படின்னா அதை பேசுவதற்கான அடிப்படை உரிமை இல்லை.
உம்
அப்படி பேசினால் நீ பாசிச பாஜகவின் கைக்கூலிடா.
இப்போ தென்காசியில மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள், தக்காளி சாஸ் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன.
இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள பத்தாயிரம் வராதே.
ஆனா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், சட்டமன்றத்திலே சொன்னாரு, தமிழ்நாட்டுல கடந்த பதினைந்து பன்னெண்டு ஆண்டுகள்ல இந்த வருஷம்தான் கிரைம் ரேட் ரொம்ப கம்மி, அதுவும் கொலை சம்பவங்கள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொன்னார்.
ஐயா சிவகுமார் மேல எல்லாருக்கும் நல்ல மண் நன்மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா சினிமா துறையில கண்ணியமான பெண்களை மிகவும் நாகரீகமாக நடத்தக்கூடிய ஒரு நபர், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ம் ம் சரி.
அவர் என்ன சொல்லியிருக்காரா சமீபத்திலேயே ஒரு கூட்டத்துல, மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வரணும், மீண்டும் மு க ஸ்டாலினே முதலமைச்சராக அமரணும் அப்படின்னு இருக்காரு.
ஆ
இது எந்த வகையில நியாயம், எந்த பார்வையில அவர் முன்வைக்கிறாருன்றது தெரியல. இந்த சில நபர்கள், ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க டாஸ்மாக்கை பத்தி அடிக்கடி விடுவாங்க.
ம்
அவங்க இப்ப வந்து எஸ்ஐஆருக்கு போயிட்டாங்க.
ம்
அதே போல கோவன்னு ஒரு மானசன் இருந்தாரு, அவரு இப்ப ஆழ்ந்த நித்திரை உறக்கத்துல ஐந்து வருடங்களுக்கு சென்றிருக்காரு.
ம் போராளி கோவன் அவர்கள்.
ஆமா, ஐந்து வருடங்களுக்கு கும்பகர்ண உறக்கத்துல சென்றிருக்காரு.
ஆ
எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோம்னா அவர் வெளியில வந்துருவாரு. அப்புறம் சேலத்துல ஒரு பியூஷ் மானஸ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சமூக போராளி மற்றும் இயற்கை ஆர்வலர். அவரும்
அவங்களுக்கெல்லாம் தக்காளி சாஸ் வெளியே வந்துச்சா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல, இப்ப நான் சொல்றேன், இப்ப இந்த நபர்கள் எல்லாம் நான் பெயர் தெரிந்த நபர்கள், இது போல பெயர் தெரியாத யாரென்ற நிறம் காண முடியாத பல உயிரினங்கள் இருக்கு. அவங்க எல்லாம் அப்படியே சைலண்ட் மோட்ல ஆனந்த நித்திரையில சொர்க்க லோகத்துல அனைத்து விதமான சகல விதமான அந்த என்ன சொல்றது சுகபோகங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ரிசல்ட் வருதோ அதை வைத்துத்தான் அவர்கள் உயிர் பெறுவதும் மீண்டும் நித்திரையிலேயே ஆழ்வதும் அப்படிங்கிறது இருக்கு. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது Sidelights.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.